இயக்குனர் மற்றும் நடிகர் Bhagyaraj சார் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. முந்தானை முடிச்சு படத்தில் ஒரு முக்கியமான ஒரு சீன் வந்ததற்கான ஒரு காரணத்தையும் அதில் வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது பாண்டியராஜ் சாரும் Bhagyaraj சாரும் ஒன்றா இருந்த காலத்தில் பாண்டியராஜன் அப்பா ஒரு நாள் வேட்டி இல்லாமல் வந்துட்டு இருந்திருக்காரு. இவர் உடனே சொல்லியிருக்காரு, Bhagyaraj சார் வந்து சொல்லியிருக்காரு, டேய் உங்கள் அப்பா ஷர்ட் போட்டிருக்காரு, பட்டாப்பட்டி போட்டிருக்காரு, காலையில் போட்டுட்டு போன வேட்டியை காணோம் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அப்புறம் உள்ளே கூப்பிட்டு திட்டுனா. அப்போது அவர் வந்து சொன்னார், ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன், ஒரு கர்ப்பஸ்திரி பொண்ணுக்கு திடீர்னு வலி வந்துடுச்சு, அதனால் வேட்டியை கழட்டி ரெண்டு பொம்பளைங்க கூ கூப்பிட்டு மறைவாக பிடிங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்குள்ளே என்னுடைய ஸ்டாப் வந்துடுச்சு, வேட்டிக்காக நின்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறமும் என் மானத்தை வாங்கிட்டப்பா அப்படின்ட்டு வந்து அப்பாவை திட்டுனா பாண்டியராஜன். டேய் உங்கள் அப்பா அந்த பொண்ணோட மானத்தை காப்பாற்ற எவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுருக்காரு, அவரை போய் திட்டுற அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். நீ சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், நான் போய் இவரை போய் திட்டுறியே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நான் பாண்டியராஜை வந்து திட்டினேன். அந்த சீனை தான் முந்தானை முடிச்சு படத்தில் நான் வந்து வச்சேன் அப்படின்ற மாதிரி Bhagyaraj அவர்கள் ஒரு ஸ்வீட்டான ஒரு மொமெண்ட்டை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.